இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். கோடை வெயிலில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் ஒரு மணி நேர மழை வெளுத்து வாங்கியது. இதனால் பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்குள் மழைநீர் புகுந்ததால் நோயாளிகள் அவதியடைந்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிருத்திவிராஜிடம் கேட்கலாம். வணக்கம் பிருத்திவிராஜ், மருத்துவமனைக்குள் மழைநீர் புகுந்த விவகாரம் தொடர்பான விவரங்களை பதிவு செய்யலாம்.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் கடந்த சில தினங்களாகவே பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான பட்டணம், புதுப்பாளையம், காக்காவேரி உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழையானது பெய்தது. கனமழை பெய்ததால் சாலையில் அங்கங்கே மழைநீரானது தேங்கி ஆறு போல் ஓடியது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்ததால் ராசிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். அதே போல ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் உள்ள பெண்கள், ஆண்கள் உள்நோயாளி பிரிவு, பிரசவ பிரிவு, பச்சிளம் குழந்தை பிரிவு உள்ளிட்ட பகுதிகளில் செல்லும் வழியில் மழைநீரானது முழங்கால் அளவிற்கு தேங்கியுள்ளது. இதனால் நோயாளிகள் மற்றும் உறவினர்கள் வார்டு பகுதிகளுக்கு செல்ல முடியாமல் தவித்தனர். அதே போல முழங்கால் அளவில் உள்ள மழைநீரில் கர்ப்பிணி பெண் ஒருவர் நடந்து சென்று பரிசோதனை செய்துவிட்டு மீண்டும் பிரசவ வார்டு பகுதிக்கு திரும்பி வந்தார். பெண்கள் உள்நோயாளி பிரிவுகளில் மழைநீர் சூழ்ந்ததால் நோயாளிகளின் உறவினர்கள் மழைநீரை துடப்பத்தால் கூட்டி செல்லும் அவலம் ஏற்பட்டது. கடந்த சில தினங்களாக மழை பெய்தால் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்தால் மட்டுமே அரசு மருத்துவமனை தொடர்ந்து இதுபோல சம்பவம் அடிக்கடி நடைபெறுவதால் மருத்துவமனை நிர்வாகம் மழைநீரை செல்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நோயாளிகளின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிருத்திவிராஜ்.